போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
புது நேர்களை மீண்டும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று எங்களுக்கு சமூகத்திலே விசேஷமாக பெற்றோருக்கு ஐஸ் என்ற பெயர் காதிலே கேட்காத நாட்கள் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு எங்கள் சமூகத்திலே இன்று இந்த வசனம் கேட்பது மிக அதிகமாக இருக்கிறது. இன்றைக்கு ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னதாக நாங்கள் எடுத்துக்கொண்டால் ஐஸ் என்ற வார்த்தையை கேட்கும் போது எங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்ததெல்லாம் பக்கத்து கடைகளிலே விற்பனை செய்யப்படக்கூடிய ஐஸ் பழம் அல்லது ஐஸ் குச்சி, இது போன்று ஒவ்வொரு அந்தந்த பிரதேசத்திலே இருந்த அந்த குளிர் களிதான் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இப்போது ஐஸ் என்ற பெயரை கேட்கும் போதெல்லாம் போதைப் பொருட்களின் ஞாபகம்தான் எங்கள் பெற்றோருக்கு வருகிறது. உண்மையாக ஐஸ் என்று சொல்லக்கூடிய இந்த போதைப் பொருள் என்ன, இது எங்கிருந்து வருகிறது, எவ்வாறு உற்பத்தி செய்யப்படுகிறது, இதை பயன்படுத்தினால் எங்களுக்குள்ளே என்ன நடக்கும், இந்த விடயங்களை நாங்கள் கட்டாயமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஐஸ் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருளின் ரசாயன பெயர் மெத்தம்பெட்டமின் என்பதாகும். இது கிறிஸ்டல் வடிவத்திலே இருக்கக்கூடிய ஒரு போதைப் பொருளாக இருக்கிறது. கிறிஸ்டல் என்று சொல்லும் போது அது தூளாக, பவுடராக அல்ல, மாறாக உப்பு கட்டி போல அல்லது அஜினமோட்டோ துகள்களைப் போல மிகவும் ஒரு துகள் ரீதியானதாக தான் காணப்படும். இது விசேஷமாக ஒரு சிந்தட்டிக் போதைப் பொருளாக இருக்கிறது. சிந்தட்டிக் என்று சொல்லும் போது இது இயற்கையானது அல்ல, மாறாக செயற்கையாக ஒரு ஏதாவது ஒரு ஆய்வுக்கூடத்திலே செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருளாகத்தான் இருக்கிறது. எனவே இதனுடைய வீரியத்தன்மை அல்லது இது வேலை செய்யக்கூடிய அளவு, உடம்பிலே வேகம் மிக அதிகமாக இருக்கிறது. அதே போல மூளையிலே போய் இது அந்த மூளையிலே தாக்கத்தை ஏற்படுத்தும் வேகம் மிக அதிகமாக இருக்கிறது. எனவே ஐஸ் போதைப் பொருள் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருள் ஒரு ஸ்டிமியூலண்ட் அல்லது ஊக்கிய வர்க்கத்தைச் சேர்ந்த போதைப் பொருளாக இருக்கிறது. பொதுவாகவே இந்த ஊக்கி வர்க்கத்தைச் சேர்ந்த போதைப் பொருளை ஒரு மனிதன் பயன்படுத்தும் போது அவனது உடலிலே பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்படுகிறது. முதலாவதாக அவனது இதய துடிப்பு வேகம் அதிகரிக்கும். இதய துடிப்பு வேகம் அதிகரிக்கும் காரணத்தால் அவனது இரத்தோட்ட வேகம் அதிகரிக்கும். அதே போல அவனது குருதி நாளங்கள் சுருக்கப்படும். குருதி நாளங்கள் சுருங்கும் போது அதன் மூலமும் அவனது இரத்தோட்ட வீதம் அதிகரிக்கும். இரத்தோட்ட வீதம் அல்லது பிரஷர் அதிகரிக்கும் போது உடம்புக்கு கிடைக்கக்கூடிய ஆக்சிஜனின் அளவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக்சிஜன் அளவு அதிகரிக்கும் போது உடல் டயர்ட் ஆகுவது, உடலிலே சோர்வுத்தன்மையை உணர்வது மிக குறைவாக இருக்கும். மூளைக்கு அதிக இரத்தம் கிடைக்கும் போது, மூளைக்கு அதிகமாக இந்த ஆக்சிஜன் கிடைக்கும் போது தூக்கம் வருவது குறைவாக இருக்கும். எனவே ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்துபவர்கள் அதீதமாக தொடர்ச்சியாக இயங்கக்கூடியவர்களாக, தூக்கமற்றவர்களாக, எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையின் பளு சோர்வு தெரியாதவர்களாக இருக்கக்கூடியதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். விசேடமாக இந்த ஐஸ் போதைப் பொருளை பொறுத்தவரையில், ஐஸ் என்று சொல்லக்கூடிய மெத்தம்பெட்டமினை பொறுத்தவரையில் இதிலே மிகச் சிறிய ஒரு அளவு கூட மனிதனுக்கு இறப்பை கொண்டு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. சாதாரணமாக லித்தல் டோஸ் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிடுவார்கள். ஒரு ரசாயனத்தின் லித்தல் டோஸ் என்று சொல்வது குறித்த ரசாயனத்தில் அதி குறைந்தபட்ச ஒரு மரண மரண மரணத்தை ஏற்படுத்த தேவையான அளவைத்தான் லித்தல் டோஸ் என்று சொல்வார்கள். ஐசினுடைய லித்தல் டோஸ் நானூறு மில்லிகிராமாக இருக்கிறது. யாராவது ஒரு மனிதர் நானூறு மில்லிகிராம் அளவுக்கு ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்தினால் அவரது உடல் வெப்பநிலை அதிகரித்து, இரத்தோட்டம் அதிகரித்து, பிரஷர் அதிகரித்து அவர் மரணத்தை தழுவக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். இவ்வாறான மரணங்களைத்தான் நாங்கள் அண்மை காலங்களிலே பல கிளப்புகளிலே பல பார்ட்டிகளிலே திடீரென்று ஏற்பட்ட மரணங்களாக செய்திகளிலே நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். இதற்கான காரணம் இந்த ஐஸ் போதைப் பொருள் செயற்கையாக செய்யப்படுவதும் அதனுடைய வீரியத்தன்மை அதிகமாக இருப்பதும் அதனுடைய லித்தல் டோஸ் மிக குறைந்த அளவில் இருப்பதுமாக இருக்கிறது. அதே போல போதைப் பொருட்களில் சுத்தத்தன்மையை அல்லது பரிசுத்தத்தன்மையை எடுத்துக்கொண்டால் இவ்வாறான செயற்கை ரீதியான போதைப் பொருட்களிலே கலப்படம் செய்வது மிக கடினமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே பொதுவாக ஐஸ் போதைப் பொருளிலே கலப்படம் செய்யப்படுவது மிக குறைவாகவே இருக்கிறது. எனவே இவ்வாறு குறைந்த கலப்படம் இருக்கும் காரணத்தினால் அதன் வீரியத்தன்மை அதிகமாக இருப்பதோடு அதனால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பாதிப்புகள் மனிதனுக்கு மிக மிக அதிகமாக ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல எந்த போதைப் பொருளை பயன்படுத்தினாலும் அந்த போதைப் பொருட்கள் நிச்சயமாக மனிதனது மூளையிலே தான் பாதிப்பை ஏற்படுகிறது ஏற்படுத்துகிறது. விசேடமாக போதைப் பொருள் ஒன்றை பயன்படுத்தும் போது அந்த மனிதனுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றத்தை விட எதிரான நேர் எதிரான மாற்றம் அந்த போதைப் பொருளை நிறுத்தியவுடன் அவருக்கு ஏற்படும். விசேடமாக ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்தும் போது ஒருவர் எவ்வாறு அதீத இயக்கத்துக்கு உட்படுகிறாரோ, அதிகமாக இயங்க ஆரம்பிக்கிறாரோ, அதே போல ஐஸ் போதைப் பொருளை நிறுத்தியவுடன் அவர் டிப்ரெஸ் லெவலுக்கு, மன அழுத்தத்துக்கு உட்படுவார். எனவேதான் ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்தியவர்கள் பெரும்பாலான சந்தர்ப்பங்களிலே அதை விட்டு விலகியதன் பின்னர், அதாவது லைஃப் லாங் டிப்ரெஷன் என்ற உளப்பிரச்சனைக்கு உட்படுவார்கள். டிப்ரெஷன் அல்லது மன அழுத்தம் இருக்கக்கூடியவர்கள் தான் தற்கொலை முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். எனவே ஐஸ் போதைப் பொருளானது குறுகிய காலத்திலே அவர்களை மன அழுத்தத்துக்கு உட்படுத்தி உட்படுத்தி தற்கொலை செய்யக்கூடியவர்களாக மாற்றக்கூடிய ஒரு மிக பிரச்சனைக்குரிய சந்தர்ப்பத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த போதைப் பொருட்கள் மூளையிலே சென்று மூளை கலங்களோடு ஒட்டி வந்த அடிமைத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய வேகம் மிக அதிகமாக இருக்கிறது. எனவே அதிகரித்த வேகத்தின் காரணமாக எந்த அளவுக்கு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஐஸ் போதைப் பொருளை ஒரு முறை ஒரு முறை பயன்படுத்தியவர் கூட அதற்கு அடிமையாக்கப்பட்டவராக மாறலாம். அது இல்லாமல் வாழ முடியாது என்ற ஒரு மருத்துவ நிலைமைக்கு, ஒரு நோய் நிலைமைக்கு தள்ளப்படலாம் என்று விஞ்ஞானம் கூறிக்கொண்டிருக்கிறது. ஐஸ் போதைப் பொருளானது இலங்கையிலே சட்டவிரோத போதைப் பொருட்களில் ஒன்றாகத்தான் கணிப்பிடப்படுகின்றது. சட்டவிரோத போதைப் பொருட்களுக்கான தண்டனை என்ற அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரையும் ஐஸ் போதைப் பொருளுக்கான தண்டனை மிக குறைவானதாகத்தான் இருந்தது. காரணம், குறித்த இந்த போதைப் பொருளானது தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் சட்டத்தை விட்டும் விலகி வேறு சட்டம், அதாவது ஆஹ், மனோ அதாவது ம- ஆஹ், உளநலத்துக்காக பயன்படுத்தக்கூடிய மருந்துகளை கடத்தல் செய்தல் தொடர்பான சட்டத்துக்கு கீழ்தான் இதற்கான தண்டனை வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சட்ட திருத்தத்தின் பின்னர் இதுவும் சட்டவிரோத ஒரு போதைப் பொருளுக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இன்று இலங்கையிலே காணப்படக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில் ஐந்து கிராம் அல்லது ஐந்து கிராமுக்கு அதிகமான ஐஸ் போதைப் பொருளை வைத்திருக்க வைத்திருக்கக்கூடிய ஒருவர் மரண தண்டனைக்கு உட்படக்கூடியவராக இருக்கிறார். அவருக்கு மரண தண்டனை கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதை விட குறைந்த அளவு, ஐந்து கிராமை விட குறைந்த அளவுக்கு வைத்திருக்கக்கூடியவருக்கும் நிச்சயமாக சிறை தண்டனைகள் இருக்கிறது. ஆனால் ஐந்து கிராமுக்கு அதிகரித்தவருக்கு மரண தண்டனை என்பது நிச்சயமாக இருக்கிறது. அதிலும் விசேடமாக ஏனைய போதைப் பொருட்களை ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பும் போது சில நேரங்களிலே அவற்றில் கலப்படங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு குறித்த தண்டனைகள் குறைக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த ஐஸ் போதைப் பொருளிலே கலப்படங்கள் காணப்படுவது மிக மிக குறைவாக இருக்கிறது. எனவே ஐந்து கிராம் இருந்தால் கூட அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே தண்டனைகள் மாத்திரமன்றி சமூகத்தின் சீர்கேடுகள், ச உள நோய்களிலிருந்து எங்கள் சமூகத்தை பாதுகாத்துக் கொள்ள இது தொடர்பான அறிவை நாங்கள் பெற்றிருப்பது மிக முக்கியமாக இருக்கிறது. எனவே நாங்கள் பெற்ற அறிவை இன்னும் பலரோடும் பகிர்ந்து சமூகத்தை நல்லதொரு சமூகமாக மாற்ற முனைவோம். நன்றி.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.